ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். Sri Gowri Ashtothra shatha Namavali. ஓம் மகாகௌரியை நமக. ஓம் மகாதேவியை நமக. ஓம் ஜெகன்மாத்ரே நமக. ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் சண்டிகாயை நமக. ஓம் லோகஜனன்யை நமக. ஓம் சர்வதேவாதிதேவதாயை நமக. ஓம் பார்வத்யை நமக. ஓம் பரமாயை நமக. ஓம் ஈஷாயை நமக. ஓம் நாகேந்திரகன்யாயை நமக. ஓம் சத்யை நமக. ஓம் பிரம்மச்சாரிண்யை நமக. ஓம் சர்வாண்யை நமக. ஓம் தேவமாத்ரு திரிலோகசன்யை நமக. ஓம் பிரம்மண்யை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் ரௌதர்யை நமக. ஓம் காலராத்திரியை நமக. ஓம் தபஸ்வின்யை நமக. ஓம் சிவதூத்யை நமக. ஓம் விசாலாட்சியை நமக. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் விஷ்ணு சோதர்யை நமக. ஓம் சித்கலாயை நமக. ஓம் சின்மயாகாராயை நமக. ஓம் மகிஷாசுரமர்தின்யை நமக. ஓம் காத்யாயின்யை நமக. ஓம் காலரூபாயை நமக. ஓம் கிரிஜாயை நமக. ஓம் மேனகாத்மஜாயை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் மாத்ருகாயை நமக. ஓம் கௌரியை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் சுச்சித்மிகாயை நமக. ஓம் பிரம்மஸ்வரூபிண்யை நமக. ஓம் ராஜலக்ஷ்மியை நமக. ஓம் சிவப்பிரியாயை நமக. ஓம் நாராயண்யை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் நவோடாயை நமக. ஓம் பாக்கியதாயின்யை நமக. ஓம் அன்னபூர்ணாயை நமக. ஓம் சதானந்தாயை நமக. ஓம் யௌவனாயை நமக. ஓம் மோகின்யை நமக. ஓம் ஞானசுத்தியை நமக. ஓம் ஞானகம்யாயை நமக. ஓம் நித்யா நித்யஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஸ்வரூபிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் கமலகாராயை நமக. ஓம் ரத்னவர்ணாயை நமக. ஓம் கலாநிதியை நமக. ஓம் மதுப்பிரியாயை நமக. ஓம் கல்யாண்யை நமக. ஓம் கருணாயை நமக. ஓம் ஜெகத்நானாயை நமக. ஓம் வீரபத்னியை நமக. ஓம் விரூபாட்சியை நமக. ஓம் விரோதிதாயை நமக. ஓம் ஹேமாபாயை நமக. ஓம் சிருஷ்டி சம்ஹாரிண்யை நமக. ஓம் ரஞ்சனாயை நமக. ஓம் யௌவனகாராயை நமக. ஓம் பரமேஸ்வர் பிரியாயை நமக. ஓம் பிரபராயை நமக. ஓம் புஷ்பிண்யை நமக. ஓம் புருஷகாராயை நமக. ஓம் புருஷார்த்த பிரதாயின்யை நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் மகாரௌத்தர்யை நமக. ஓம் மகாபாதகநாசின்யை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வரதாயை நமக. ஓம் பயநாசின்யை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வசஸ்யை நமக. ஓம் வாராகியை நமக. ஓம் விஸ்வமோகின்யை நமக. ஓம் வர்ணநீலாயை நமக. ஓம் விசாலாட்சாயை நமக. ஓம் குலசம்பத் பிரதாயின்யை நமக. ஓம் ஆர்த்ததுக்கசேத தஷாயை நமக. ஓம் அம்பாயை நமக. ஓம் நிகிலயோகின்யை நமக. ஓம் சதாபுரஸ்தாயின்யை நமக. ஓம் தரோர்மூலதலம் கதன்யை நமக. ஓம் ஹரவாக சமாயுக்தியை நமக. ஓம் முனிமோக்ஷ பரவராயை நமக. ஓம் தராதர பவாயை நமக. ஓம் முக்தாயை நமக. ஓம் புரமந்திராயை நமக. ஓம் கரப்பிரதாயை நமக. ஓம் கார்யாயை நமக. ஓம் வாக்பவாயை நமக. ஓம் தேவியை நமக. ஓம் கலிங்கார்யை நமக. ஓம் சம்வித்யை நமக. ஓம் ஈஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீங்காரக்ஷர பீஜாயை நமக. ஓம் பீஜாயை நமக. ஓம் சாம்பவ்யை நமக. ஓம் பிரவாத்மிகாயை நமக. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நமக. ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாம்பூஜாம் சமர்ப்பயாமி.